கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். லாபஸ்தானத்திற்கு வந்திருக்கும் குரு சும்மா இருக்க மாட்டார், சகலவிதமான லாபங்களையும் உண்டாக்கி தருகிறார். யார் ஒருவர் தனக்கான வாய்ப்புக்காக காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த நேரம் வரும் பொழுது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், அவ்வளவுதான். இந்த மனசு நினைச்சா இந்த உடம்பே சரி பண்ணிடும். மனசுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. தோத்துட்டேன்னு மட்டும் சொல்லாத, தோத்துட்டேன்னு சொல்லாத, நான் தோக்கலை, தோத்துட்டேன்னு சொல்லக்கூடாது, தோத்துட்டேன்னு நம்ப கூட கூடாது, அதை நினைக்க கூட கூடாது. இந்த வருடம் உங்களுக்கு marraige நடக்க போகிறது.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ramji. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு வக்ர நிவர்த்தி எந்த விதமான பலன்களை தரப்போகிறது? குரு உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். 11ஆம் இடத்திற்கு வந்திருக்கும் குரு என்ன தருவார்? லாபத்தை தருகிறார். ஒரு பொருளை பிராண்ட் பண்ணுறீங்க, ஒரு பொருளை, ஒரு சாதாரண ஒரு பொருள், அந்த பொருளை நீங்கள் பிராண்ட் பண்ணி அந்த பொருளை உலகமே தேடும் அளவுக்கான ஒரு டிமாண்டபிள் ஒரு ப்ராப்பர்ட்டியாக அந்த பொருளை மாற்றுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும், சர்வசாதாரணமாக நடக்கும். கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். காரணம் என்னவென்றால் குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் வீடாகப்பட்ட லாபஸ்தானத்திலே வந்திருக்கிறார். லாபஸ்தானத்திற்கு வந்திருக்கும் குரு சும்மா இருக்க மாட்டார், சகலவிதமான லாபங்களையும் உண்டாக்கி தருகிறார். நல்ல நண்பர்களை உருவாக்கி தருகிறார். மேலை நாட்டு பழமொழி படித்தேன் நண்பர்களே, உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். ஒரு பழமொழி சொல்கிறான், உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். உங்கள் நண்பர்களை பொறுத்துத்தான் உங்களுடைய தகுதி என்பது முடிவாகிறது. நீங்கள் யார் கூட சேர்றீங்களோ அவங்களோட மட்டும்தான் நம்மளுடைய தகுதி. நமக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், நமக்கு யாரையாவது பிடிக்கலைன்னா என்ன, நம்மளுடைய எதிரி நம்மளுக்கு யாரையாவது பிடிக்கலைன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், எப்படியாவது கொண்டு போய் அவனை நம்மளோட சேர்த்துருங்க, நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆகிக்கிறீங்க. ஏன்னா நம்ம கூட ஃப்ரெண்டானதுக்கப்புறம் அவன் என்ன உருப்படுவா போகிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாட்ஸ்அப் கவிதை படித்த சிரிப்பு வந்தது. அப்போது இப்போ இந்த 11ஆம் வீடு என்பது நட்பிற்கான இடம். அப்போ இந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா உங்களுக்கு சகல விதமான லாபங்களையும் உண்டு பண்ணி தருகிறார். 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். சார், உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு விஷயம் என்னவென்றால் 3ஆம் இடமாகப்பட்ட முயற்சி. ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே ஒரு சிங்கம் இருக்கிறது, ஒரு மான் இருக்கிறது. ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே இந்த சிங்கம் காலை 5:30 மணிக்கு எழுந்து இந்த மானை கடித்து கொன்றுவிட்டால் இந்த சிங்கத்தால் உயிர் வாழ முடியும். இந்த மான் காலை 5:15க்கெல்லாம் எழுந்து சிங்கம் வர்றதுக்கு முன்னாடி ஓடி போயிடுச்சுன்னா இந்த மானால் உயிர் வாழ முடியும். பிரச்சனை நீங்கள் சிங்கமாக மானாங்கிறது முக்கியமே இல்லை. 5:15க்கு எந்திரிச்சு ஓடுனீங்களா இல்லையா, இல்லை மாட்டிக்கிட்டீங்களா, இவ்வளோதான் கேள்வி.
அப்போது இந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் 3ஆம் இடமாகப்பட்ட முயற்சியை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. Ramji சார் நீங்கள் ரொம்ப லக்கி, நீங்கள் ரொம்ப லக்கி, நீங்கள் வந்து நிறைய வெற்றி பெறுகிறீர்கள், நீங்கள் ரொம்ப லக்கி மேன். அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லுவேன், உலகத்தில் லக்கி மேன் என்று ஒருவன் இல்லவே இல்லை. அப்படி ஒருத்தர் இருக்கான்னு சொன்னால் அது ஒரு இமேஜே கிடையாது, அது ஒரு பொய். யார் ஒருவர் தனக்கான வாய்ப்புக்காக காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த நேரம் வரும் பொழுது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவே தான். You need to wait for this good time and you need to prepare. புலிகளை கண்டிருக்கிறீர்களா? புலிகள் சும்மா இருக்கும்போது என்ன பண்ணும்? புலிகள் சும்மா இருக்கும்போது என்ன பண்ணும்? அந்த மரத்தை கீறி கீறி அந்த கையை வந்து ஷார்ப்பாகவே வச்சுருவோம், அந்த நகத்தை. அதுக்கு அப்படி கீறணும்னு அவசியமே கிடையாது. அது ஏன் அப்படி இருக்குன்னா ரெடியாக இருக்குது வேட்டையாடுவதற்கு. திடீர்னு இற வந்தால் அந்த நேரம் போய் தீட்டிக்கிட்டு இருக்க முடியாது. அதை போலத்தான் லக்கிங்கிறதும். யாராவது லக்கின்னு சொன்னால் அவங்கள்ட்ட சொல்லுங்கள், போய் நகங்களை கூராக்குங்கன்னு சொல்லுங்கள். நகங்களை கூராக்குதல் என்பது நமது அறிவை கூராக்கு. சும்மா இருக்கிறப்பெல்லாம் ரேஸ் மாதிரி வண்டி ஓட்டி பார்க்கணும், இப்படி ஓட்டி பார்க்கணும். கொஞ்ச நாள் நீங்கள் தான் எக்ஸ்பர்ட்டு, உடனே வந்துருமா? Practice, practice, practice makes the man perfect. அந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி. முயற்சியை குரு பார்த்து விட்டார். சார் நான் எந்திரிக்கிறேன், என்னால் நடக்க முடியல, என் கால் ரெண்டும் வலிக்குது, அப்படி தடுமாறுறேன், என்னால் முடியல, என்னால் முடியல, முயற்சி செய்கிறேன், முயற்சி செய்கிறேன், என்னால் முடியும்னு நினைக்கிறேன், எந்திரிச்சு நிற்கிறேன், இப்படி நிற்கிறேன், போட எந்திரிச்சு நிற்கிறேன், சரியா போச்சு, அவ்வளோதான். இந்த மனசு நினச்சா இந்த உடம்பே சரி பண்ணிடும். மனசுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. யாராவது உங்களை பார்த்து உங்களுக்கு வியாதி வந்துருச்சு, நீங்கள் இறந்து போவீர்கள், யாரேனும் உங்களை பார்த்து உங்களுக்கு தீரா பெருவியாதி வந்து விட்டது, நீங்கள் படுத்த படுக்கையாகிறீர்கள், போய் வேலையை பாரு ஐயோ என்று சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலையை பாருங்க. நீங்கள் அதை மதிக்க கூட மதிக்காதீங்க. ஏனென்றால் உலகத்தில் நான் முயற்சி செய்ய வேண்டும் என்ற நெருப்பு, தீரா நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும் பொழுது என்னை தூங்க வைக்க ஒருத்தன் பிறந்து வரணும். இந்த நெருப்பு அணையும் நாள் நான் தூங்கும் நாள். அதுதான் அணைய போகிறது இல்லையா? நான் ஜெயிக்கிற வரைக்கும் அது அணையாது. அதை நீங்கள் அந்த நெருப்பு எரியாமல் அதை அணையாமல் பார்த்துக்கணும். நீங்கள் எப்போ தோற்று போறீங்க தெரியுமா? நான் தோற்று போயிட்டேன்னு ஒத்துக்கும் போது. இதை தான் அஜித் சொல்லுவார் ஒரு படத்தில், இந்த உலகமே உங்கள் முன்னாடி வந்து நின்று நீ தோத்துட்ட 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 தோத்துட்டன்னு உங்கள் காதில் கத்துனாலும் நீங்களா உங்கள் மனசுக்குள்ள நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிற வரைக்கும் யாராலையும் எவராலையும் உங்களை ஜெயிக்கவே முடியாது.
நீங்கள் இந்த ஜென்மத்தில் ஒத்துக்கூடாது. ஒரு ரூபா காசு இல்லை, இன்னைக்கு இல்லை நாளைக்கு இருக்கும், அவ்வளோதான். தோத்துட்டேன்னு மட்டும் சொல்லாத, தோத்துட்டேன்னு சொல்லாத, நான் தோக்கலை, தோத்துட்டேன்னு சொல்லக்கூடாது, தோத்துட்டேன்னு நம்ப கூட கூடாது, அதை நினைக்க கூட கூடாது. எது மரணம்? உண்மையில் சொல்கிறேன், என் தம்பி சதீஷை கேட்டு பாருங்க, டெய்லி காரில் இதை தான் கேட்பேன். எது மரணம்? நம்மை விட எதிரி பலசாலி என்று நினைப்பது மரணம். எது மரணம்? வாழ்வதை விட சாவது மேல் என்று நினைப்பது மரணம். மரணம்னா என்ன? மரணத்தையே ஜெயிக்கலாம், மனசு நினைச்சா ஜெயிக்கலாம். அப்போது ஹாஸ்பிட்டல் இருக்க பேஷண்ட்ஸ் இதெல்லாம் பாருங்க. நம்ம aanmeegaglitz யாரெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்களோ அவர்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்களே டியூப்பெல்லாம் பிடுங்கி போட்டு எந்திரிச்சு டாக்டர் என்னை வீட்டுக்கு அனுப்புங்க நான் ரெடின்றீங்க. மனசு அப்படி சரியானவங்களை நான் பார்த்துருக்கேன் சார். மனசு சரியாயிடுச்சுன்னா எல்லாம் பிடுங்கி போட்டு கிளம்பிடுவார், ஒரு பாட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவார். ஹாஸ்பிட்டல் வேணால் ஒரு மண்ணா கட்டி வேணாம், என் பேரன் கூட போய் விளாண்டாலாம் சரியா விரும்போ என்று கிளம்பிடுவார். ஐயோ நீ ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டுப்பா, ஹார்ட் அட்டாக் ஆட்டுக்குட்டியாகுது, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. குரு மூன்றை பார்த்து விட்டார். அப்போ குரு வேற என்ன பார்க்கிறார்? குரு 11ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் பார்வையாக, 11ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் பார்வையாக உங்களுக்கு கடகராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிற கல்யாணம் ஆக போகுது. டும் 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 கல்யாணம், யாரோ யாரோடி உன்னோட புருஷன், அந்த மாதிரி அடி உங்களுடைய திமிருக்கு அரசன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஜாடிக்கேற்ற மூடி உங்களுக்கான பெண்ணை நீங்கள் சந்திப்பீர்கள். இந்த வருடம் உங்களுக்கு மேரேஜ் நடக்க போகிறது. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போறீங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு ஜெயில் கதவை திறந்து விட்ட மாதிரி. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் இந்த அஷ்டம சனியால் நீங்கள் பட்ட பாட்டுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி என்பது ஒரு ஜெயில் கதவை திறந்து விட்ட மாதிரி சந்தோஷமாக இருக்க போறீங்க, மகிழ்ச்சியாக இருக்க போறீங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க. டெய்லி காலையில் 8 மணிக்கு எப்படா aanmeegaglitz ஒரு Ramji ஷோ பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எந்த பிரச்சனையும் வராது. பாசிட்டிவாக இருங்க, எல்லாம் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ Ramji பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.